16. நிரல்நிரையணி. நிரல்நிரையணியின் நூற்பா: நிரல் நிறுத்து இயற்றுதல் நிரல் நிறை அணியே. இவ்வணியின் வேறு பெயர் அடைவணி. வடநூலார் இவ்வணியை யதாசங்கி அலங்காரம் என்ற பெயரால் அழைத்திருக்காரு. இவ்வணிக்கு வகைகள் எதுவும் கிடையாது. முரல் நிரல் நிறை, மொழி மாற்று நிரல் நிறை அப்படின்னு இரண்டு வகையாக பாகுபடுத்தி சொல்லியிருக்காங்க. 17. ஆர்வமொழியணி. ஆர்வமொழியணியின் நூற்பா: ஆர்வ மொழி மிகுப்பது ஆர்வ மொழியே. இவ்வணியின் வேறு பெயர் மகிழ்ச்சியணி. வடநூலார் இவ்வணியை பிரயோ அலங்காரம் என்ற பெயரால் அழைக்கிறாரு. இவ்வணிக்கு வகைகள் எதுவும் கிடையாது. 18. சுவையணி. சுவையணியின் நூற்பா: உள் நிகழ் தன்மை புறத்து தோன்ற என் வகை மெய்ப்பாட்டின் இயல்வது சுவையே. இவ்வணிக்கு வேறு பெயர்கள் எதுவும் கிடையாது. வடநூலாரும் எந்த பெயரும் இந்த அணிக்கு சொல்லலை. இவ்வணியின் வகைகள் மொத்தம் 8. 1. வீர சுவை, 2. அச்ச சுவை, 3. இழிவு சுவை, 4. வியப்பு சுவை, 5. காம சுவை, 6. அவல சுவை, 7. உருத்திர சுவை, 8. நகை சுவை என மொத்தம் 8 ஆகும்.